இருக்குன்னு அர்த்தம். நான் மனைவி மேல பிரியமா இருக்கிறேன்னா குடும்ப வாழ்க்கை சரியா போகுதுன்னு அர்த்தம். என் பிள்ளைங்க என்ன நேசிக்கிறாங்க, நான் பிள்ளைகளை நேசிக்கிறேன்னா வீடே சொர்க்கமாயிடும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும்.
ஆமீன்.
நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் கோடி கோடியா வச்சிருக்கிறாங்க. ஆனா மனைவிக்கு இவர் மேல பிரியம் இல்லை, இவருக்கு மனைவி மேல பிரியம் இல்லை, பிள்ளைங்க சரியில்லை, பிள்ளைங்க மேல வெறுப்பு வருது, பிள்ளைங்க சொல்லு கேட்கறது இல்லை. அப்போ வீட்டுல டோட்டலா நிம்மதி இழந்துடுறாரு. என்னுடைய நிம்மதி வீட்டுல தக்க வைக்கணும்னா நான் பிரியப்படுற மனைவி இருக்கணும், என்ன பிரியப்படுற மனைவி இருக்கணும், நான் பிரியப்படுறதாக இருக்கணும். அவங்க அவங்க என்ன பிரியப்படணும், என் பிள்ளைங்க என் சொல்லு கேட்கணும். பெருமானார் சொல்லுவாங்க, நீ நற்பாக்கியம் உடையவனா, நீ ஒரு சீதேவியா உன்னை அல்லாஹ் ஆக்கணுமா? அல்லாஹ் சில அடையாளங்களை வச்சிருக்கான். அதுல முதல் அடையாளம், உனக்கு எல்லா வகையிலும் ஹைரும் நலவும் செய்கிற மனைவி கிடைச்சிக்கிடுவாங்கன்னா. அல்லாஹ் நம்ம வீட்டு மனைவியர்களை அப்படி ஆக்கி வைப்பானா?
ஆமீன்.
அவங்க இருக்கணும், நம்ம ஹயாத் வரைக்கும் அவங்க இருக்கணும்.